நம்ம ஆளுங்க எல்லாருமே வாழ்க்கையில் முன்னேறணும்னு ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கிறது என்ன மாதிரியான வழிகள்லாம் இருக்கோ அந்த வழியை பார்க்கணும். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா டோட்டலி அதிர்ஷ்டம் பக்கம் சாஞ்சிட்டாங்க. பஞ்சாங்கம் பார்க்கறது, ஜாதகம் பார்க்கறது, ராசி பலன் பார்க்கறது, கிளி ஜோசியம் பார்க்கறது, எலி ஜோசியம் பார்க்கறது, விட்டால் நம்ம ஆளுங்க எறும்பு ஜோசியம் அளவுக்கு இறங்கி வேலை செய்கிறாங்க. ஏன்னா எருமை மாடுங்களே இந்த மாதிரியான வேலைகளை பார்க்காது. நம்ம மனிதர்கள் நம்ம போய் இதெல்லாம் நம்பி இந்த மாதிரியான செயல்களை செய்யலாமா? இதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதுக்கு பத்தாவதுக்கு மூணு வேளை எருமை மாட்டு பாலாக வேறு குடிக்கிறோம். திருந்துங்கய்யா, அறிவை வளர்த்துக்கிறதுக்கான வேலை என்ன பண்ணணுமோ அதை தான் பண்ணணும். இப்போ நமக்கு பிடிச்ச கோவிலுக்கு போகிறதுனாலையோ அங்கே போய் ஆடு மாடுகளை பலி கொடுக்கறதுனாலையோ இதெல்லாம் செய்கிறது, இதை செஞ்சால் நம்மளுடைய அறிவு வளர்ந்துருமான்னு கேட்டால் அறிவு வளராது. நம்ம கோவிலுக்கு போகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தா நம்ம மனுஷ பசங்களை நம்ப முடியல. என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு கேட்டால் எவனாச்சும் ஒருத்தன் காப்பாற்றி நல்ல நிலைமைக்கு நம்மளை கூட்டிகிட்டு போவான்னு பார்த்தா இவனுக்கு கவுத்து விட்டுறானுங்க, ஆளையே காலை வாரி விட்டுறானுங்க. சரி முன்னேறி போனவனாச்சும் கை பிடிச்சி தூக்கி விடுவான்னு பார்த்தா அப்போ தான் மதம் என்ன ஜாதி என்னன்னு இந்த மாதிரியான சில்லறைகள்லாம் தேடுறானுங்க. இந்த மேலே இவங்க மேலேயே நம்பிக்கையை விட்டு போயிட்டு வெறுத்து போயிட்டு தான் கடைசியாக என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம ஆளுங்க கடவுள் பக்கம் சாஞ்சிட்டாங்க.